தைப்பூச வரலாறு. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை நாள். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை ரசித்த சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. அன்னையின் நடனத்தை காண சிவபெருமான், பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோருடன் முனிவர்கள், தேவர்கள் ஆர்வம் கொண்டனர். இவர்களது ஆசையை நிறைவேற்ற அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச திருநாள் அம்பிகை வழிபாட்டுக்குரிய நாளாகும். இந்த நாள் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம் பழனி. பழனிமலை அடிவாரத்தில் பெரியநாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனி கோவிலில் அருள் பாலிக்கிறார். இக்கோவிலில் சிவன், அம்பாள் சன்னதிக்கு நடுவில் முருகன் சன்னதி அமைந்துள்ளது. பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகியன முருகன் சன்னதிக்கு எதிரிலேயே அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்குள் வரும்பொழுது முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இக்கோவிலின் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்திவேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாளாகும். சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது. தைப்பூசம் அன்று முருகனை எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் பக்தர்களால் உலகம் முழுவதும் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று தைப்பூச பெருவிழா. தைப்பூச பெருவிழா முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனி முருகன் கோவிலுக்குரிய விழா என்றாலும் உலகம் முழுவதிலும் உள்ள அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது தைப்பூசம். தை மாதத்தில் பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை தான் நாம் தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால்குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்களில் பக்தர்கள் தங்களின் நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்றனர். முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் குழந்தை பிறக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் விரதம் இருந்தால் கஷ்டங்கள் தீரும். தைப்பூசத்தில் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் என்ன கேட்டாலும் கிடைக்கும். தைப்பூச வழிபாடு செய்ய உகந்த நேரம் பூசம் நட்சத்திரம் பிப்ரவரி பதினொன்று அன்று இரவு ஏழு பதிமூணு முதல் பிப்ரவரி பதினொன்று இரவு ஏழு முப்பத்தொன்னு வரை உள்ளது. பௌர்ணமி திதி பிப்ரவரி பதினொன்று இரவு ஏழு ஐம்பத்தொன்னு மணிக்கே துவங்குகிறது. பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணையும் நாளிலேயே தைப்பூச வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் இரவு ஏழு ஐம்பத்தொன்னு மணிக்கு மேல் தைப்பூச வழிபாட்டை மேற்கொள்வது சிறப்பாகும். தைப்பூசத்தன்று வழிபாடுகளை செய்வது எப்படி? வாழ்வில் வெற்றி பெற வேண்டும், ஞானம் வேண்டும், முன்னேற்றம் வேண்டும் என்பவர்கள் தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்வது சிறப்பானதாகும். வேல் என்பது வெற்றியின் அடையாளமாகும். இது ஞானத்தின் அடையாளமாகும். வெல் என்ற சொல்லிலிருந்து தோன்றியதே வேல் என்ற சொல்லாகும். வேலின் கூர்மையான பகுதி அறிவு கூர்மையானதாக இருக்க வேண்டும் என்பதையும், அகண்டு விரிந்த பகுதி ஞானம் விரிந்ததாக இருக்க வேண்டும் என்பதையும், கீழே உள்ள தடி போன்ற பகுதி அறிவு ஆழமானதாக இருக்கவும் உறுதியானதாகவும் இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பதாகும். அதனால் தைப்பூசத்தன்று வீட்டில் வேல் இருந்தால் அதற்கு அபிஷேக அலங்காரங்கள் செய்து வேல் விருத்தம், கந்தர் அலங்காரம் போன்ற பதிகங்களை பாராயணம் செய்து வழிபடுவது மிகவும் உயர்வான பலன்களை தரும். நினைத்தது நிறைவேற தைப்பூசத்தன்று வீட்டில் உள்ள முருகப்பெருமான் படத்திற்கு சிவப்பு மலர்கள் அல்லது வாசனை மலர்கள் சூட்டி விளக்கேற்றி வழிபட வேண்டும். தைப்பூசத்தன்று பாயாசம், சர்க்கரை பொங்கல், பால், தேன், தினைமாவு என ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமாக செய்து படைக்கலாம். முருகப்பெருமானை மனதார வேண்டி முருகனுக்குரிய மந்திரங்கள், பாடல்கள் ஏதாவது ஒன்றை பாடி வழிபட்டால் கேட்ட வரத்தை பெறலாம்.
தைப்பூசம் அன்று விரதம் இருப்பது எப்படி? சிறப்புமிக்க தைப்பூச நாளன்று விரதம் இருந்தால் கேட்ட வரத்தை தந்தருள்வார் முருகன். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூச திருநாள். தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலையில் பூச நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. அன்று காலையிலேயே பூச நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. தைப்பூசம் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையில் வருவது மிகவும் விசேஷமாகும். செவ்வாய்க்கிழமை என்பதால் காலையில் வெற்றிலை தீபத்துடன் வழிபாட்டினை தொடங்கலாம். நாள் முழுவதும் பூச நட்சத்திரம் இருப்பதால் காலை முதல் மாலை வரை முருகனை நினைத்து உபவாசம் இருந்து முருகனை தரிசித்து வழிபாடு செய்வது நல்லது. காலை மதியம் என இருவேளையும் பால் பழம் மட்டுமே அருந்தி விரதம் இருந்து மாலையில் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்தது. முருகனை வழிபடும் சமயத்தில் முருகப்பெருமானின் வெற்றி வேலையும் சேர்த்து வழிபடுவது நல்லது. அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு ஞானவேல் வழங்கியது இந்நாளில்தான். தைப்பூச நாளில் முருகனுக்குரிய வேலை வழிபடுவதன் பயனாக தீய சக்திகள் நம்மை அண்டாது. இதனால் வறுமை நீங்கி செல்வமும் வசதி வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். முருகப்பெருமான் வள்ளியை மணந்து கொண்ட நாளும் தைப்பூச நாள்தான் என்று சொல்லப்படுகிறது. எனவே அந்த நாளில் முருகப்பெருமானை மனமுருக வேண்டினால் திருமண வரம் கிடைக்கும். இந்த தைப்பூச நாளில் குரு பகவான், சிவபெருமான், அன்னை பார்வதி, முருகப்பெருமான் மற்றும் முருகனின் சக்தி வேலையும் வழிபடுவதால் வேண்டியது எல்லாம் நமக்கு கிடைக்கும்.